ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பயங்கரவாதிகளின் தாக்குதலுக்கு கடுமையான பதிலடி தரப்படும், மோடி உறுதி. ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மனதின் குரல் ரேடியோ நிகழ்ச்சி வாயிலாக பிரதமர் மோடி இந்திய மக்களிடையே உரையாற்றி வருகிறார். அதன்படி ஏப்ரல் மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையான இன்று பிரதமர் மோடி உரையாற்றினார். காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை பார்த்த ஒவ்வொரு இந்தியனின் ரத்தமும் கொதிப்பதை என்னால் உணர முடிகிறது. இந்த தாக்குதல் சம்பவம் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு அளிப்பவர்களின் பதற்றத்தை காட்டுகிறது. அவர்களின் கோழைத்தனத்தை வெளிப்படுத்துவதாக உள்ளது. தாக்குதலில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும். பயங்கரவாதிகளும் அவர்களை வழி நடத்துபவர்களும் காஷ்மீரை மீண்டும் அழிவு பாதைக்கு கொண்டு செல்ல விரும்புகின்றனர். எனவேதான் இப்படி ஒரு சதித்திட்டத்தை தீட்டி செயல்படுத்தியுள்ளனர். இத்தகைய சூழ்நிலையில் நமது தேசத்தின் மகத்தான மன உறுதியை நாம் வெளிப்படுத்தியாக வேண்டும். இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு நாம் என்ன செய்கிறோம் என்று உலகம் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறது. மொத்த நாடும் ஒரே குரலில் பேசிக் கொண்டிருப்பதை இந்த உலகம் பார்க்கிறது. அமைதி திரும்ப தொடங்கிய நேரத்தில் வளர்ச்சி பொறுக்காமல் காஷ்மீரை அழிக்க நினைக்கிறார்கள். பயங்கரவாதத்துக்கு எதிரான போரில் நமது ஒற்றுமையே பலம் என பிரதமர் மோடி பேசினார். மோடி மரண அடி கொடுப்பார், பாகிஸ்தான் இருக்குமா தெரியாது, மனிதாபிமானம் காட்டக்கூடாது. மதுரை ஆதீனமடத்தில் சிறப்பு மருத்துவ முகாம் நடந்தது. மதுரை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர ஞானசம்பந்த தேசிக சுவாமிகள் உடல் எடை ரத்த பரிசோதனை செய்து கொண்டார். அதன் பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்த மதுரை ஆதீனம் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சினை பற்றி ஆவேசமாக பேசினார். சீனாவையும் கம்யூனிஸ்டுகளையும் கடுமையாக தாக்கினார். ராகுல் சீமான் கூறிய கருத்துக்களுக்கு பதிலடியும் கொடுத்தார்.
இன்னொரு பக்கம் தேசிய அளவு பிரச்சனை உங்களுக்கு தெரியும், தெரியாத ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏற்கனவே வீடியோ வெளியிட்டிருந்தீங்க.
என்ன என்ன? ஆமாம் ஆமாம்.
தொடர்ந்து நம்மளை இந்திய மக்களை வந்து அச்சுறுத்தும் வகையில் இந்த நடவடிக்கைகள் நடந்துகிட்டு இருக்கு. பிரதமர் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காரு.
அது பாகிஸ்தானை வந்து தனிமைப்படுத்தணும். பாகிஸ்தானோட இனிமேல் உலக நாடுகள் எந்த தொடர்பும் வைத்துக்கிடக்கூடாது. பாகிஸ்தானோட விளையாடவே கூடாது. அதான் என்னுடைய கருத்து. முடைக்கிறணும். இப்போ அமெரிக்காலாம் கூட கண்டனம் பண்ணியிருக்கு, எல்லா நாடுகளும் கண்டனம் பண்ணியிருக்கு. கண்டனத்தோடு மட்டும் இல்லை, இதுக்கு காரணம் கம்யூனிஸ்ட நாடான சைனா தான் காரணம். சைனா வந்து ரகசியமான முறையில் எல்லாம் கொடுத்து விட்டோம். இங்கே கம்யூனிஸ்டுக்காரங்க ஆ ஊனுங்கிறாங்க, சைனாக்காரன் தான் இவ்வளவுக்கும் காரணம். இந்த வக்போ இதை எதுக்குறாங்க? இப்போ முஸ்லீம்காக தானே எல்லாம் செய்கிறதெல்லாம் அங்கே. அதுக்கு ஒரு பயிரும் இப்போ இந்த வக்ஃபு போர்டு இதை கொண்டாந்தாங்களா, அந்த சட்டத்துக்கு எல்லாம் எதுக்குறாங்களே எல்லா கட்சியும். இந்த இதுக்கு என்ன சொல்கிறாங்க? நம்ம மக்களை அப்புறம் கொன்னது யார்? பாகிஸ்தான்காரன் தானே கொன்னான். அதுக்கு என்ன சொல்கிறாங்க? ஆக மத கலவரத்தை உண்டாக்குறது பூரா பாகிஸ்தான் தான்.
மத கலவரத்தில் பூமியாக இருக்கிறது பூரா பாகிஸ்தான் தான்.
தமிழ்.
பாகிஸ்தான் தான் எல்லாத்துக்கும் பல்கலைக்கழகமாக இருக்கும். மத தீவிரவாதிகளை தோற்றுவிக்கிற இடம் வந்து பாகிஸ்தான். தூண்டி விடுற இடம் கம்யூனிஸ்ட் நாடு. கம்யூனிஸ்ட்டை மக்களை அழிக்குது. நம்ம நாடு பாரத நாடு, எல்லோரும் நல்லா இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், வாழ வைக்கிறது நம்ம பாரத நாடு.
நன்றி.
நம்ம பாரத பிரதமர் வந்து நல்ல நடவடிக்கை எடுத்துக்கிறார். எத்தனையோ தடவை வந்து அவங்க இருக்கும் பொழுதுலாம், முந்தைய ஆட்சி இருக்கும் போதெல்லாம் அட்டாக் பண்ணி பழைய இடங்களும் ஜவஹர்லால் நேரு காலத்தில் நிறைய இடங்களை நம்ம இழந்திருக்கோம். இப்போ சரியான பதிலடி கொடுக்க போகிறார். பாகிஸ்தான் இருக்கோ இல்லையோ அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் எல்லா நாடுகளும் செய்கிறேன், கண்டனம் பண்ணியிருக்கேன். எல்லா நாடுகளும் வந்து பாரத பிரதமர் பின்னால் தான் இருக்குது. ஒரு மனுஷன் நல்லவனாக இருந்தால் பத்தாது, வல்லவனாக இருக்கணும். அதில் நம்ம பாரத பிரதமர் நம்பர் 1ல் இருக்கார். உலகம் முழுக்க அவரை பாராட்டணும். உலகம் முழுக்க அவர் போகிற இடம்லாம் அவருக்கு பாராட்டு கிடைச்சிது. அவருக்கு விருதுகள்லாம் கொடுக்குறாங்க. சமீபத்தில் இலங்கையில் கூட விருது கொடுத்தார். இவர் இலங்கைக்கு வர்றாருன்னு சொன்னவொடனே மீனவர்களையும் விடுதலை பண்ணிட்டான், படகுகளையெல்லாம் விடுதலை பண்ணிட்டான். எல்லா நாடுகளும் அவர் புரிஞ்சு தான் வச்சுருக்கு. என்ன கேட்குறீங்க?
பாகிஸ்தான் பிரதமர் வந்து நடுநிலையான விசாரணை வேணும், இதுக்கு வந்து சம்பந்தப்பட்ட
அவரே சரியில்லையே. தீவிரவாதிகளை வளர்க்குறதே அவனுங்க தானே. பாகிஸ்தான் வளர்க்குது, சைனா தூண்டுது, இதுதான் நடக்குது. ரெண்டு நாடுகளையும் வந்து ஓரம் கட்டணும். சைனாவையும் பாகிஸ்தானையும் வளர விடவே கூடாது.
சரி,
இதை எல்லா நாடுகளும் செய்யணும். எல்லா நாடுகளையும் போட்டு தள்ளிக்கிட்டு தானே. ஒசாமா பின் லாடன் வளர்த்தது யார்? பாகிஸ்தானும் சைனாவும் தானே. அதன் விளைவு எங்கள் அமெரிக்காவில் கூட்டி கொண்டு வச்சுட்டோம். இறக்க போகிறது ஒரு உயிர் தானே இறக்க போகுது. வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேங்கிறது வள்ளலார் நம்ம தமிழன் தான் சொல்லியிருக்கார். இந்த மடத்து சீடர் அவர். அதனால் பாதுகாக்க முடியும். பாரத நாடு என்றைக்குமே சமாதானத்தை தான் விரும்புது. தூங்குற புலியை இடறிட்டாங்க, அது கடித்து கொதறிடும். அதான் பாகிஸ்தான் அனுபவிக்க போகுது. எல்லா நாடுகளும் ஓரம் கட்டிடுவாங்க.
இப்போ நதிநீரை வேற நிறுத்தி இருக்கு.
நிறுத்த வேண்டியதுதான். தண்ணி நிறுத்தினா இப்போ கர்நாடகா தான் நமக்கு தண்ணி தானே நிறுத்துறான். ஒரு மனுஷனுக்கு முத முத எது இல்லாமனாலும் இருந்துக்கலாம், தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது. சரியான நடவடிக்கை தான்.
சரி,
அது மனிதாபிமானத்துக்கு புறம்பானதா இருக்குதா?
ஐயா நம்ம ஆளுகளே கொல்றான், கழுத்தை நெரிச்சு கொல்றான். அப்புறம் இதில் என்ன மனிதாபிமானம்? உன்னை உம்மை கழுத்தை நெரிச்சு கொல்லும்போது உன் வீட்டுக்கு தண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் மனிதாபிமானம் ஆகாது. 23 பேரை அவங்க என்ன பண்ணாங்க? சும்மா 25 பேர் சும்மா சாதாரணமாக போய் தானே பார்க்க போனாங்க.
நதிநீரை நிப்பாட்டாதீங்க, மனிதாபிமானத்தோடு செயல்படுங்கன்னு நாம் தமிழர் சீமான் ஒரு
யார் சொல்கிறா? அதெல்லாம் செய்ய முடியாது. தண்ணியை கொடுக்கக்கூடாது இந்த பேர்களுக்கு. கர்நாடகத்தை என்ன திட்டிக்கிட்டு இருக்கோம்? தண்ணி ஒரு காற்று கூட கொடுக்கக்கூடாது. எவ்வளவு துணிச்சலாக இருந்தால் சும்மா இருந்தால் கூட போய் கொல்லும். நேரடியாக சண்டை போட பேடித்தனமாக வந்து அவ்வளோ பேரையும் கொண்டிருக்காங்க. இது நியாயமாக?
மனித உயிர் வந்து விலை மதிப்பு இல்லாதது.
தண்ணி அதை கொண்டிருக்கானுங்க.
அதை இந்த மாதிரி
தண்ணி ஏன் கொடுக்கணும்? கொடுக்கக்கூடாது. அது யார் சொன்னாலும் சரி, அதை நான் ஏற்றுக்கிட மாட்டேன்.
யாரோ ஒருத்தர் செய்யறதுக்கு ஒட்டுமொத்த மேலேயும் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்றாங்க.
என்ன அதெல்லாம் யாரோ ஒருத்தர், யாரோ ஒருத்தருக்காக இத்தனை பேர் செத்துருக்காங்க.
யாரோ ஒரு
நம் சகோதரர்கள் இறக்கிறதுக்கு யார் காரணம்? அதுக்கு என்ன சொல்கிறார் சீமான்? என்ன சொல்கிறார்? தமிழ்
மனிதாபிமானத்தோட செயல்படுங்க, ஒரு தண்ணி தானே அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
மனிதாபிமானம் அவனுக்கிட்ட இருக்கா? தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சியும் முஸ்லீம்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம அழைச்சி நம்ம இந்தியன் யாராக இருந்தாலும் இந்தியனை சுட்டு கொளுத்துறான். சவுதி அரேபியா எவ்வளோ தேவலாம் இருக்கு. அது தப்பு.
சரிங்க சார், ஓகே, நன்றி.
மனிதாபிமானம் அவனுங்கள்ட்ட இல்லை, நமக்கிட்ட. நம்ம இன்னும் குனிய குனிய போனோம்னா நம்ம நாட்டை அழிச்சிடுவானுங்க போல. விடக்கூடாது. இதுக்கு சரியான பதிலடிக்கு தண்ணி நிறுத்தின சரிதான், காற்று கூட கொடுக்கக்கூடாது அந்த பயிர்களுக்கு.
சரிங்க சார்.
அப்பாவி மக்களை கொன்று குவிச்சது எனக்கே ரத்தம் துடிக்குது. இவருக்கு என்னையா தெரியும்? இவங்கெல்லாம் இலங்கை தமிழர்களே கொன்று குவிச்சவங்க தானே. உங்களுக்கு என்ன தெரியும் சுதந்திரத்தை பற்றி? அவருக்கு என்ன தெரியும்? அவங்க அப்பாக்கே தெரியலையே. தெரிஞ்சிருந்தா நம்ம தமிழர்கள் ஈவு இறக்கம் இல்லாமல் இராணுவத்தை அனுப்பி இலங்கையில் கொல்லுவாங்களா? பச்சை குழந்தைய கூட கொன்னாங்க. தமிழ்நாட்டில் தானே என் சுதந்திர போராட்ட வீரர்களும் தோன்றினாங்க. அதெல்லாம் நினச்சிருந்தா அவங்க அப்பா கொன்றிருப்பார் அன்னைக்கு. ஆனால் ராகுலாம் சின்ன பையன், எனக்கு என்ன தெரியும்? ராகுல் காந்தியெல்லாம் ஒன்றும் தெரியாது.
தொடர்ந்து பாஜக அரசை வந்து குற்றம் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அவர் போல காஷ்மீருக்கு அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்க நாங்கள் போயிருக்கோம் பாருங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
சொல்லிட்டு போகிறாங்க. சொன்ன
அமித்ஷா போனாரு, ஆனால் அதை பிரதமர் வரலன்றாங்க.
யார் வேணாலும் என்ன சொல்லிட்டு போட்டோம். அதை பற்றி தடாலடியை இருந்த இடத்துலயே நடவடிக்கை எடுக்கிறார். சரியான நடவடிக்கை. எல்லையை மூடினார், இனிமேல் யாரும் விளையாடக்கூடாதுன்னு செஞ்சார்.
வாகா எல்லையை மூடிட்டாரு.
ஆமாம் ஆமாம். வாஜ்பாய் தடாலியாக அன்றைக்கி போக்ரான் குண்டா போட்டார். நல்லா எடுப்பார், அமைதியாக இருக்கார். அவர் ஒரு சன்னியாசி மாதிரி தான் வாழ்கிறார்.
பாகிஸ்தான் மீது டைரக்ட் அட்டாக், விஜய் தேவரகொண்டா சரவெடி, சொந்த நாட்டை கவனிக்க வக்கில்லை. பெஹல்காமில் இந்துக்களை குறிவைத்து பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதல் சம்பவத்தில் 26 சுற்றுலா பயணிகள் இறந்தனர். இந்த சம்பவம் நாட்டு மக்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ள நிலையில் பல சினிமா பிரபலங்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் பெரும்பாலானவர்களின் கருத்துக்கள் மேலோட்டமாகவே இருந்தன. ஹைதராபாத்தில் நடந்த சினிமா விழாவில் பேசிய நடிகர் விஜய் தேவரகொண்டா பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து பேசினார். குஷி படத்துக்காக காஷ்மீர் சென்றதை நினைவு கூர்ந்த அவர், காஷ்மீர் மக்கள் நல்லவர்கள், அவர்களை பற்றிய பல நினைவுகள் மனதில் இப்போதும் இருக்கிறது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், அரசியல் தலைவர்களுக்கு நிகராக பிரச்சனையின் அடிவரை சென்று அதிரடி கருத்துக்களை கூறினார். தாக்குதலில் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு நேரில் ஆறுதல் சொல்ல முடியாவிட்டாலும் கூட அவர்களது வலியையும் கோபத்தையும் உணர்ந்து கொள்ள முடிகிறது. காஷ்மீர் மக்கள் மூளைச்சலவை செய்யப்படுகின்றனர். அதுதான் பயங்கரவாதத்துக்கு காரணம். அதை தடுக்க வேண்டும். காஷ்மீர் மக்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்தால் அவர்கள் பயங்கரவாத பாதையில் செல்வதை தடுக்க முடியும் என்றார். பாகிஸ்தான் அரசையும் தேவரகொண்டா விளாசி தள்ளினார். காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தம். காஷ்மீர் மக்கள் எங்கள் நாட்டவர். பாகிஸ்தான் அரசால் தங்கள் சொந்த மக்களையே நல்லபடியாக கவனித்துக் கொள்ள முடியவில்லை. தண்ணீர் இல்லை, மின்சாரம் இல்லை. சொந்த நாட்டையே முன்னேற்ற முடியாத பாகிஸ்தானியர்கள் காஷ்மீரில் என்ன செய்ய போகிறார்கள் என கேட்டார்.
பாகிஸ்தானியர்கள் அடிப்படை அறிவு கூட இல்லாமல் செயல்படுகிறார்கள். பாகிஸ்தான் மீது இந்தியா போர் தொடுக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் பாகிஸ்தான் அரசு மீது அந்நாட்டு மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். பாகிஸ்தானில் இப்போதுள்ள நிலை தொடர்ந்தால் மக்களே வெறுப்பாகி தங்கள் அரசாங்கத்தில் உள்ளவர்களை தாக்குவார்கள். எனவே இந்த இக்கட்டான தருணத்தில் இந்தியர்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும், ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும், முன்னேற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
ఇప్పుడు కశ్మీర్లో ఇట్లాంటివి అవుతున్నాయి కదా, దానికి కూడా సొల్యూషను ఆ కొడుకులకి ప్రాపర్గా ఎడ్యుకేషన్ ఇప్పించి ఇట్లా బ్రెయిన్ వాష్ కాకుండా ఏం సాధిస్తారో నేను చెప్తున్నా. కశ్మీర్ ఇండియాదే, కశ్మీరీస్ మనోలే. నేను 2 years back ఖుషి అప్పుడు కశ్మీర్లో షూట్ చేసిన. నాకు ఎంత మంచి మెమరీస్ ఉన్నాయో వాళ్ళతోని. వీళ్ళు పాకిస్తాన్ వాళ్ళు వాళ్ళ మనుషులను చూసుకోలేక అక్కడ కరెంట్లు లేవు, నీళ్ళు లేవు, వచ్చి ఇక్కడ ఏం చేయాలని చూస్తున్నారో. ఇండియా పాకిస్తాన్ మీద అటాక్ చేయాల్సిన పనే లేదు. పాకిస్తాన్ వాళ్ళకే విరక్తి వచ్చి వాళ్ళ గవర్నమెంట్ మీద అటాక్ చేస్తారు ఇట్లనే కంటిన్యూ అయితే.
விஜய் தேவரகொண்டாவின் சரவடி பேச்சு வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக ஷேராகி மக்களின் பாராட்டுக்களை பெற்று வருகிறது. அதிரடிக்கு முன் மீடியாவுக்கு கட்டுப்பாடு, கற்பனைக்கு எட்டாத சம்பவம் இருக்கிறது. காஷ்மீரின் பெஹல்காமில் ஏப்ரல் 22ஆம் தேதி பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் 26 சுற்றுலா பயணிகள் இறந்தனர். தாக்குதலில் தொடர்புடையோருக்கு கற்பனைக்கு எட்டாத வகையில் கடுமையான தண்டனை வழங்கப்படும் என பிரதமர் மோடி எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாகிஸ்தான் எல்லைப் பகுதிகளில் பாதுகாப்பு கண்காணிப்பு பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அக்ரன் என்ற பெயரில் இந்திய விமானப்படை சிறப்பு போர் ஒத்திகையை நடத்தி வருகிறது. இதில் ரஃபேல் போர் விமானங்கள் பங்கேற்றுள்ளன. INS Surat போர்க்கப்பலில் இருந்து அண்மையில் பிரம்மோஸ் ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டது. காஷ்மீர் எல்லைப் பகுதிகளில் பெருமளவில் ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். காஷ்மீர் முழுவதும் தீவிரவாதிகள் வேட்டையாடப்பட்டு வருகின்றனர். இப்போது NIA எனப்படும் தேசிய புலனாய்வு முகமையும் களத்தில் இறங்கி சோதனை நடத்தி வருகிறது. பதற்றமான இந்த சூழலில் இந்தியாவின் நகர்வுகள் பற்றி பயங்கரவாதிகள் ஊடகங்கள் மூலம் தெரிந்து கொள்கின்றனர். ஏற்கனவே பலமுறை இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதலின் போது மீடியாக்கள் மூலம் சில ரகசியங்கள் வெளியில் கசிந்தது. இந்த முறை அதுபோன்ற தவறு நடக்கக்கூடாது என்பதில் உறுதியாக உள்ள மத்திய அரசு ஊடகங்களுக்கு சில அறிவுரைகளை வெளியிட்டுள்ளது. நாட்டின் நலன் கருதி அனைத்து மீடியாக்கள், செய்தி ஏஜென்சிகள் மற்றும் சமூக வலைதளங்கள் அனைத்தும் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு சார்ந்த நடவடிக்கைகள் குறித்து செய்தி வெளியிடும் போது பொறுப்புடனும் மற்றும் தற்போதுள்ள சட்டம் மற்றும் விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். பாதுகாப்பு நடவடிக்கைகள் அல்லது செயல்பாடு தொடர்பாக சோர்சஸ் பேஸ்டு தகவல்கள் அடிப்படையாக கொண்டு நேரடி ஒளிபரப்பு செய்வதோ, காட்சிப்படுத்துதல் அல்லது செய்தி வெளியிடக்கூடாது. முன்கூட்டியே தகவல்களை வெளியிடுவது என்பது எதிரிகளுக்கு உதவக்கூடும்.
கார்கில் போர், மும்பை பயங்கரவாத தாக்குதல், காந்தகாருக்கு விமானம் கடத்தலின் போது கட்டுப்பாடு இல்லாமல் செய்தியாக்கப்பட்டது. அது நாட்டு நலன்கள் மீது எதிர்பாராத விதமான பாதக விளைவுகளை ஏற்படுத்தியது. நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் மீடியாக்கள், டிஜிட்டல் தளங்கள் மற்றும் தனிநபர்கள் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும். சட்டப்பூர்வ கடமைகளை தவிர நமது கூட்டு நடவடிக்கைகள் தொடர்ச்சியான செயல்பாடுகளையோ அல்லது நமது பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்பையோ சமரசம் செய்யப்படாமல் இருக்க செய்வது நமது கடமை. பயங்கரவாதிகளுக்கு எதிரான பாதுகாப்பு படையினரின் நடவடிக்கையை நேரடி ஒளிபரப்பு செய்யக்கூடாது என ஏற்கனவே மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. அதனை மீறி செயல்படுவது நடவடிக்கை எடுக்க வகை செய்யும். எனவே பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு படையினரின் செயல்பாடுகளை நாட்டின் நலன் கருதி மீடியாக்கள் நேரடி ஒளிபரப்பு செய்யக்கூடாது. அத்தகைய நடவடிக்கைகள் முடிந்தவுடன் அரசு நியமிக்கும் அதிகாரி விளக்கம் அளிப்பார். சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் கவனமுடனும் பொறுப்புடனும் செய்தி வெளியிட வேண்டும் என மத்திய அரசின் சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
26 உயிர்களை பலி வாங்கிய பகல்காமில் இயல்பு நிலை, மீண்டும் துளிர்விடும் சுற்றுலா. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் உள்ள இயற்கை எழில் கொஞ்சும் புல்வெளி பகுதி பைசரன் பள்ளத்தாக்கு. மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் இந்த இடத்தை கடந்த 22ஆம் தேதி சுற்றுலா பயணிகள் ரசித்துக் கொண்டிருந்தனர். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அங்கு வந்த பயங்கரவாதிகள் கண் இமைக்கும் நேரத்தில் 26 பேரை சுட்டுக் கொன்றனர். விடுமுறை, ஹனிமூன், திருமண நாள் என பல தருணங்களை கொண்டாட வந்தவர்கள் கண்ணீரும் கதறலுமாக வீடு திரும்பினர். இந்த தாக்குதலை தொடர்ந்து பகல்காமில் இருந்து சுற்றுலா பயணிகள் வெளியேறினர். ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலா முன்பதிவு செய்திருந்தவர்களில் 90% திரும்ப பெற்றனர். இதனால் காஷ்மீர் சுற்றுலா தலங்கள் வெறிச்சோடின. இது காஷ்மீரில் சுற்றுலாவை வாழ்வாதாரமாக கொண்ட மக்களை கவலையில் ஆழ்த்தியது. நாட்டையே உலுக்கிய தாக்குதல் நடந்து 4 நாட்கள் கடந்துள்ள நிலையில் காஷ்மீர் சுற்றுலா மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. அதுவும் தாக்குதல் நடந்த பகல்காமில் சுற்றுலா பயணிகள் மீண்டும் வர தொடங்கியுள்ளனர். பகல்காமில் உள்ள லிடர் நதியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் போட்டோ எடுத்து மகிழ்ந்தனர். கடந்த வாரம் இருந்த கூட்டத்துடன் ஒப்பிடும்போது இது குறைவுதான் என்றாலும் சுற்றுலாவை நம்பியுள்ள உள்ளூர் மக்களுக்கு நம்பிக்கையை கொடுத்துள்ளது. தங்களுக்கு பாதுகாப்பும் ஆதரவும் அளித்த பாதுகாப்பு படையினர் உள்ளூர் மக்களுக்கு சுற்றுலா பயணிகள் நன்றி தெரிவித்தனர். பாதுகாப்பு படையினர் அதிக எண்ணிக்கையில் இருப்பது அவர்களுக்கு பாதுகாப்பு உணர்வை தருவதாகவும் கூறினர். இதேபோல ஸ்ரீநகர் உட்பட காஷ்மீரின் பல்வேறு சுற்றுலா தலங்களிலும் சுற்றுலா பயணிகள் வர தொடங்கியுள்ளனர். உள்ளூர் மக்களின் அரவணைப்பு மற்றும் ஆதரவை அனுபவித்து தாங்கள் பாதுகாப்பாகவும் வரவேற்கப்படுவதாகவும் கூறுகின்றனர். பிரபலமான தால் ஏரியில் படகு சவாரி செய்து மகிழ்கின்றனர். பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் மீண்டும் வருவதால் வழக்கத்தை விட கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
மதுரை கள்ளழகர் கோயில் சித்திரை திருவிழா துவக்கம்.
மதுரை கள்ளழகர் கோயில் சித்திரை திருவிழாவின் துவக்க நிகழ்வாக தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலில் கொட்டகை முகூர்த்த கால் நடப்பட்டது. தொடர்ந்து 1000 பொன் சப்பரத்தில் வைக்கப்படும் யாழி முகத்துக்கு பூஜை செய்யப்பட்டது. மேளதாளங்கள் முழங்க நடந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வரும் 29ஆம் தேதி மீனாட்சியம்மன் கோயில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் நடக்கிறது. மே 6ஆம் தேதி மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகமும், 7ஆம் தேதி திக்விஜயம், 8ஆம் தேதி திருக்கல்யாணம், 9ஆம் தேதி தேரோட்டமும் நடக்கும் என கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. 11ஆம் தேதி கள்ளழகரை எதிர்கொண்டு அழைக்கும் சேவையும், 12ஆம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் வைபவமும் கோலாகலமாக நடக்க உள்ளன. செந்திலுக்கு 24 மணி நேரமே கெடு, ராஜினாமாவா சிறையா தெரியும். துணைவேந்தர்கள் மாநாட்டிற்கு செல்லக்கூடாது என மிரட்டல் விடுக்கப்பட்டதாக தமிழக கவர்னர் கூறியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என REC இயக்குநர் நாராயணன் திருப்பதி கூறினார்.
தமிழக ஆளுநர் கூறியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. நாம் உடனடியாக இது குறித்து முதல்வர் அவர்கள் நடந்திருப்பது சரியா, முறையா, நியாயமா, நடந்தது என்ன, இதற்கு பின்னணி யார் என்பதையெல்லாம் விளக்கமளிக்க வேண்டும் என்று நாம் கேட்டிருக்கிறோம். முதலமைச்சர் அதற்கான பதிலை சொல்வார் என்று நம்புகிறோம்.
டாஸ்மார்க் விவகாரத்தில் இடி அந்த பணியை தொடரலாம் அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்க வேணும் பழிவாங்கும் நடவடிக்கை திமுக. அதை பற்றி என்ன?
அது குறித்து மிக தெளிவாக நீதிமன்றங்கள் கூறியிருக்கிறது. அதனால் உச்சநீதிமன்றமே அமலாக்கத்துறை செய்தது சட்டவிரோதம் அல்ல, முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்று உறுதியாக சொல்லியிருக்கிறது. சிறிதளவேனும் வெட்கமோ மானமோ இருந்திருந்தால் இந்நேரம் செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருப்பார். இன்னும் 24 மணி நேரம் கூட இல்லை. செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்வாரா இல்லை சிறைக்கு செல்வாரா என்பதை நாளை வரை பொறுத்து.
நள்ளிரவில் பாஜ பிரமுகரை நடுரோட்டில் சாய்த்த கும்பல். புதுச்சேரி கருவடிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் உமா சங்கர், வயது 40. புதுச்சேரி பாஜகவின் மாநில இளைஞரணி துணைத் தலைவராக இருந்தார். ஒரு வாரமாக இவரை கொலை செய்வதற்காக சில மர்ம நபர்கள் பின்தொடர்ந்ததாக தெரிகிறது. இதுகுறித்து போலீசில் புகார் கொடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழலில் இன்று லாட்டரி அதிபர் மார்டின் மகன் ஜோஸ் சார்லஸ் பிறந்தநாள் விழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. கருவடிக்குப்பம் சித்தானந்தா கோயிலில் இருந்து பிறந்தநாள் ஊர்வலம் தொடங்கியிருந்தது. இதற்காக ஏற்பாடுகளை உமாசங்கர் நேற்று இரவு முழுதும் செய்துள்ளார். பின் நள்ளிரவு 12 மணிக்கு மேல் சாமிப்பிள்ளை தோட்டம் அருகே பைக்கில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது 10க்கும் மேற்பட்ட நபர்கள் ஆயுதங்களுடன் உமாசங்கரை வழிமறித்தனர். சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பியோடினர்.
முகம், கை, உடலின் பாகங்கள் சிதைந்து சம்பவ இடத்திலேயே இறந்தார். அவரது வீட்டின் அருகே நடந்த இந்த சம்பவத்தால் உமாசங்கர் ஆதரவாளர்கள் திரண்டனர். இரவு நேரத்தில் கருவடிக்குப்பம் பகுதியில் பதட்டமான சூழல் நிலவியது. லாஸ்பேட்டை போலீசார் உமாசங்கர் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இவர் மீது ஏற்கனவே பல வழக்குகளில் முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. லாஸ்பேட்டை போலீசில் ரவுடிகள் பட்டியலில் உள்ளார். முன்விரோதம் காரணமாக கொலை நடந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என லாஸ்பேட்டை போலீசார் விசாரிக்கின்றனர்.
தோட்டத்தில் ஓய்வு எடுத்த இளம் திமுக நிர்வாகி சாய்ப்பு. ஊரை அதிர வைத்த 5 மர்ம ஆசாமிகள். சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டியைச் சேர்ந்தவர் பிரவீன்குமார், 28 வயது நிரம்பிய இளைஞர். சிவகங்கை மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் துணை அமைப்பாளராக இருந்தார். இன்று பிற்பகல் 3 மணிக்கு சாமியார்பட்டியில் உள்ள தன் குடும்பத்துக்கு சொந்தமான தோட்டத்தில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது 3 பைக்குகளில் 5-6 பேர் வந்திறங்கினர். திபுதிபுவென தோட்டத்துக்குள் புகுந்த அந்த ஆசாமிகள் பிரவீன்குமாரை சரமாரியாக வெட்டித் தள்ளினர். சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். ஒரு சில நிமிடங்களில் பைக்குகளில் மர்ம ஆசாமிகள் பறந்தனர். போலீசார் விரைந்து சென்று பிரவீன்குமார் உடலை கைப்பற்றி சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணையை துவங்கினர். பிரவீன்குமார் கொல்லப்பட்டதை கேள்விப்பட்டதும் குடும்பத்தினரும் உறவினர்களும் ஊர் மக்களும் கொந்தளித்தனர். மருத்துவமனை முன்பு திரண்டு தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் போலீசுக்கு எதிராகவும் ஆவேசமாக கோஷங்களை முழங்கினர். அவ்வழியாக வந்த வாகனங்களை மறித்தனர். போலீஸ் அதிகாரிகள் விரைந்து சென்று மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். திடீர் மறியலால் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பிரவீன்குமார் கொலையைத் தொடர்ந்து சாமியார்பட்டியில் பதற்றமான சூழல் நிலவுவதால் பாதுகாப்புக்காக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். முதல் கட்ட விசாரணையில் வெளிவந்த தகவல்கள் வருமாறு: பிரவீன்குமாருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. இளம் வயதிலேயே ஆளுங்கட்சியில் நிர்வாகியானதால் ஊரில் ஆக்டிவாக சுற்றி வருவார். யாருக்காவது பிரச்சனை என்றால் முன்னின்று தீர்த்து வைக்க முயற்சிப்பார். கொலை செய்த ஆசாமிகள் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்தவர்கள் என கூறப்படுகிறது. கஞ்சா விற்பனையை பிரவீன்குமார் தட்டி கேட்டதால் அவர்களுக்கும் பிரவீன்குமாருக்கும் முன்விரோதம் ஏற்பட்டதாக தெரிகிறது. அந்த மோதலில் பிரவீன்குமார் கொல்லப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என பல கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.